ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல அபுதாபி மொலினால சம்மர் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சால் கலெக்ஷன் தாங்க பார்க்க போறீங்க. சூப்பரான நியூ கலெக்ஷன்லாம் வந்திருக்குதுங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இவங்கள்ட்ட நிறைய புர்கா கலெக்ஷனுமே வந்திருக்கு. நிறையா சால் கலெக்ஷனுமே காட்டன் சால் கலெக்ஷன்லாம் வந்திருக்குதுங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் வழக்கமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. மொழினால அடுத்தடுத்து என்ன கலெக்ஷன்லாம் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. பாய்.
இப்போ இதான் இப்போ புதுசாக வந்துருக்குது அபுதாபி மொலினால சிம்மர் ஷால்னு சொல்லி புதுசாக வந்துருக்குது.
அப்படியா?
இதோட கலர்ஸை பாருங்கள். இது எல்லாமே அழகான கலர்ஸ். இது இதுங்க நல்லா இருக்கும்.
ஆ, பல பலன் இருக்கேன்.
இது ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் போட்டு போகலாம். இது ரொம்ப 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 ஆமாம், ரொம்ப நல்லா இருக்குது.
பார்ட்டி வேறு. ம்,
இது வந்து சிம்மர் ஷாலில் வந்து ஃபுல்லாக இது கொடுத்துருப்பாங்க. இது பேரை வந்து சிம்மர் ஷால் தான், கலெக்ஷன் தான் இது.
அது சரி, அது சரி.
இது நடுவில் இடைக்கு இடம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க பாருங்களேன்.
ஆ ஆ
இது ஒரு ஸ்டோனு. இங்கே வந்து ரவுண்ட் கலர் செயின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து ஒரு செயின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒன்று இது மாதிரி கொடுப்பாங்க. ஒரு 4 டிசைன் கொடுத்துருப்பாங்க. இல்லை 4-5 டிசைன்.
சரி சரி.
இல்லை கலர்ஸ் வந்து 12 கலர் இருக்குது. இல்லை அதே மாதிரி தான் இங்கேயும் 12 கலர் இருக்குது.
ம் ம்.
இந்த பாருங்க கிரே கலர் ஒன்று இருக்குது, சூப்பர் கலர் இருக்குது. அது இதெல்லாம் பார்த்தோன்னு யாரும் வேணாங்க மாட்டாங்க, அவ்வளோ கலர் இது.
அது சரி,
12 colour, dark colour light colour எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க,
நல்லா இருக்குதே.
சூப்பராக இருக்குது.
ம், இந்த கோல்டு கலர் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
இங்கே பாருங்க, அதில் கலர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. தாங்க கோல்டு கலர், இந்தாங்க கோல்டு கலர். இது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, பளிச்சுன்னு இருக்கு.
நல்லா இருக்கு பாய்.
எடுத்துருங்க பாய். நீங்கள் அப்படியே எடுத்ததால வீடியோ எடுக்கிறதால சாலையும் சேர்த்து எடுத்துருங்க பாய்.
இது பாய், இதுதான் பாய் நீ இது பண்ணி விட்டுற பாய்.
எடுக்கிறதால சாலையும் சேர்த்து எடுத்துருங்க பாய். நீங்கள்
செலவு வச்சு விட்டுறீங்க பாய். வீடியோ எடுக்க வந்தாக்கா
அதுவே முன்னால் வந்து எதுவும் எடுக்காமல் போக முடியாது பாய். அவ்வளோ டிசைன் அப்படி வச்சுருக்கேன் பாய்.
அப்படி வச்சுருக்கீங்க.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் மாதிரி பார்த்தீங்களா? இப்போ ஷால்லே எவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்குன்னு பார்த்து தான் செஞ்சு எல்லாமே வந்து ஷால் கலெக்ஷன்.
சரி, இன்னும் சால் இருக்கா பாய்?
இப்போ இன்னும் இருக்குது பாய். அடுத்த ஒரு ஷால் காட்டுறேன் பாய்.
காட்டுங்க காட்டுங்க, அடுத்து பார்ப்போம்.
அடுத்து எல்லாம் சம்மர், எல்லாம் சம்மர் தான் இப்போ வர்றது. ஃபுல்லாக எல்லாம் பியூர் காட்டன் தான், சம்மர் ஸ்பெஷல் தான் இப்போ வருது.
சம்மர் கலெக்ஷன். ஆமாம், ஹஜ்ஜு, அதாவது நோம்பு பேர்னா ஹஜ்ஜு பேர்னா முடிஞ்சு இப்போ சம்மர் வந்துருச்சு.
சம்மர், ஆமாம், இப்போ சம்மர், இது சம்மர் ஸ்பெஷல் ஃபுல்லாக வர்றது.
சரி சரி.
ஃபுல்லாக எல்லாமே காட்டன் மிக்ஸாக எல்லாம் காட்டுறது இப்போ உங்களுக்கு.
ஆ
அடுத்து காட்டுறேன் பாருங்க, அந்த உங்களுக்கு காட்டன் ஷால்லாம் உங்களுக்கு இருக்குது.
ஓகே, காட்டுங்க பார்ப்போம்.
ஓகே,
பாய், இது என்ன கலெக்ஷன் பாய்?
இதுதான் உங்களுக்கு. இது வந்து சிஃபானில் வந்து புதுசாக வந்துருக்குது. இந்த டிசைனை பாருங்கள், இப்போ வந்தது.
ஆ
இதுதான் பை ஷிஃபானில் வந்து புதுசாக வந்த டிசைன் இது.
அது சரி சரி.
இதில் வந்து மொத்தம் 12 கலர் வருது. இதில் பூ ஏமா ஏற்கனவே பூ வந்தது, செக்குடு வந்தது.
ஏற்கனவே இதில் நம்ம இது பூ வந்துச்சு. இப்போ ஆ
இப்போ வந்து பால் பாலாக போட்டு புதுசாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆ இது புதுசாக வந்திருக்குது
ஆமாம், இது பால் பாலாக போட்டு புதுசாக கொடுத்து இதில் கலர்ஸ் இருக்குது பாருங்க, 12 கலரு ஃபுல்லாக.
சம்மர் கலெக்ஷனில். அடுத்த இது
அடுத்த சம்மர் கலெக்ஷனில் இது ஒரு டிசைன் ஃபுல்லாக கலர் தெரியுதா?
எங்கே பெருசாக தெரியல, எங்க காட்டுங்க ரெண்டு மூணு கலரை.
இந்த இருக்குது க்ரீன் ஒன்று, அதுக்கப்புறமா ஒரு எல்லோ ஒயிட்டு, இது ஆரஞ்சு, இது லைட் ப்ளூ, இது டார்க் ரோஸு, இது மெரூனு, இது லைட் ரோஸ், இது லைட் ப்ளூ, இது ஒரு லைட் ரோஸு, நாங்கள் இது ஒரு டார்க் வைலட்டு, இது ஒரு எல்லோ.
ஆ ம் அது சரி. ம் ஓகே. அது சரி.
மொத்தம் 12 கலரு. இது ஒரு செட்டு.
ஒரு செட் ஓகே. அடுத்த செட்டை காட்டுங்க.
இப்போ அடுத்த செட்டில் இதை பாருங்க. இது வந்து அதே பனியன் கிளாத் மாதிரியே காட்டன் ஷால் பயிறு,
ம் அது சரி. நல்லா பெருசாகவும் இருக்கே.
ஹரியானா சைஸ் பயிறு. இதுங்க இது ஃபுல் ஸ்டைப்ஸு, ஃபுல்லாக இடைக்கிட உங்களுக்கு ஸ்டோன் வச்சுருப்பாங்க.
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாய். ம்
இது பனியன் கிளாத் மாதிரி இருக்காது, காட்டன் ஷால் மாதிரி இருக்குது பாருங்களா எப்படி இருக்குண்டு.
அது சார் நல்லா பெருசாக இருக்கு பாய்.
கையில் இடையில குஞ்சா வர வச்சுருக்காங்க அங்கே.
அப்படியா?
இதுங்க இதுங்க இதில் குஞ்சா வர வச்சுருக்காங்க.
அது சரி.
அந்த இதை ஃபுல்லாக பார்டர் கொஞ்சம் வச்சுருக்காங்க.
ஆ ஆ
இதுலேயும் 12 கலர் வரும்.
இதுலேயும் 12 கலர் வச்சுருக்கீங்க. என்னென்ன கலர் காட்டுங்க.
இந்த இருக்கு பாருங்க, இதில் கலர்ஸ் தெரியுதா இல்லை? இது அப்புறமா எடுத்து காட்டுறேன் பாருங்க.
ஆ
நாங்கள் இது ஒரு கலரு. இது எல்லாமே வந்து மல்டி கலர் மாதிரி வரும்.
சரி சரி சரி.
இந்த காட்டனில் இருங்களா, இது வந்து கிரே கலரு, மெரூன் கலர் எல்லாம் கலந்த மாதிரி மல்டி கலர் கலந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஆ பிளாக் எல்லாம் சேர்த்து. ஆ
எல்லாம் ஃபுல்லாக மல்டி கலர் கலந்து கலந்து வரும் உங்களுக்கு.
இந்த மாதிரி இதில் எல்லா கலரும் இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி கலர் 12 கலர். இந்த இருக்குது 2, இது ஒன்று 3, அங்கே இது ஒரு 4, இது லைட் கலர் இது.
ஆ ம்
நாங்கள் அதிலே க்ரீனு சாண்டல் கலந்த மாதிரி இது ஒரு கலர்ஸ் வரும்.
ஆ
எல்லாமே வந்து ப்ரௌன் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் உங்களுக்கு வரும். எல்லாம் ஆஷ் கலர் கலந்த மாதிரி இருக்கு, இது டார்க் ப்ளூ கலந்த மாதிரி இருக்கு.
அது சரி அது நல்லா இருக்குதே. இது புது கலெக்ஷனாக இருக்குப்பா.
ஆமாம், இது புது கலெக்ஷன் அவ்வளோ இது உங்களுக்கு. இது ஒரு செட்டு. இதுக்கு அப்புறம் இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஷால் காட்டுறேன்.
சரி
அந்த வீடியோ அடுத்த ஷாலை பாருங்கள் நீங்கள், அதை காட்டுறேன் உங்களுக்கு.
சரி இன்ஷா அல்லாஹ். சரி ஓகே.